எனது காஃபி வித் Dd நிகழ்ச்சியிலிருந்து Dd அவர்கள் விலக இதுதான் முக்கியமான காரணமா அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டா ஒரு சீக்ரெட்டை ரிவீல் பண்ணிருக்காங்க Dd. மக்கள் மத்தியில விஜய் டிவில இருந்து பல ஷோக்கள் ஹிட் ஆயிருந்தாலும் அதுல முக்கியமான ஒண்ணு காஃபி வித் Dd. பல சினிமா பிரபலங்களை இந்த ஷோக்கு வரவழைச்சு அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, சினிமா சம்பந்தப்பட்ட சுவாரஸ்யமான தகவல்களையும் சரி ஷேர் பண்ணிப்பாங்க. இந்த ஷோ வர முக்கியமான காரணமே Dd அவர்கள் தான். எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்து பாருங்க, இந்த ஷோ கண்டிப்பா உங்களுக்கும் மக்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். ஒருவேளை பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு வாரத்துல இந்த ஷோவை ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு முயற்சி எடுத்து தான் இந்த ஷோவை டெவலப் பண்ணி ஹிட் கொடுத்திருக்காங்க Dd. சில வருடங்களுக்கு முன்னாடி எந்த ஷோவை எடுத்துக்கிட்டாலும் அதுல Dd அவர்கள் இல்லாம இருக்க மாட்டாங்க. ஆனா இப்போ ரீசெண்டா ஒரு நிகழ்ச்சியில அவங்கள பாக்குறதே பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்கு. அதை பத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய உடல்நிலையை கண்டிப்பா முக்கியமா பாத்துக்கோங்க. ஏன்னா உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற போது நீங்க எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் தூக்கி வீசப்படுவீங்க அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா பேசியிருந்தாங்க. சமீபமா நான் கலந்துகிட்ட நிகழ்ச்சியில கூட எனக்கு உட்கார்றதுக்கு ஏத்த மாதிரியான சில சலுகைகளை செஞ்சு கொடுத்தாங்க. நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த வசதி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ Dd அவர்களுடைய உடல்நிலை காரணமாக தான் அவங்க எந்த நிகழ்ச்சிகளையும் கலந்துக்க முடியல, அவங்க ஹிட் கொடுத்திருக்கக்கூடிய பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க முடியல அப்படின்னு தெரியுது. அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு விஜய் டிவில Dd அவர்கள் தொகுத்து வழங்கின எந்த ஒரு ஷோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.